நோ பக்கங்கடைய நான் உன்னி சொன்னேமா புலிமா தர்றேமா என்னடா மேலே வெச்சிருக்கற அப்ப மேலே வெக்கிட்டடா என்னம்மா ஏய் நான் ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கடா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு குறாத கால் வெச்சு உள்ள பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்னைய என்னைய என்ன பண்ணுவே அம்மா ஐயோ ஓ என்னம்மா இல்ல வந்தா என்னடா பாய் பாயின் குட்டி வாங்குது பையனை கூட்டிலாம் ஏண்டா இது போய் புய் மாத்திரை அடி இருக்கிறேன் என் வீடுக்கு வந்து தங்கிக்கும் மாசமான வாடகை கட்டிடுறான் நான் சரி ஓட்டமாய் பார்த்தேன் சூப்பர் ஊடுமா பலிங்கல் போட்டு வச்சுக்கலாம் அது மாதிரி இந்த கிச்சன் ரூம் பெட்ரூம் பாத்ரூம்

அப்புறம் <laughs> <laughs>

தெரியாது <laughs> ஓ <laughs> ஆமா நம்மள மானத்தை வாங்கிடுவான் அதான் சொந்தக்காரங்க கிட்ட கை நீட்டாதடா இருக்காத கொஞ்ச கூட இருந்து சொந்தக்காரங்க கை நீட்டு வாங்கி

அந்தல திருநாமல வர ஏன் போல? அந்த மலைலாம் பார்த்தா தகுது வந்துருச்சு. என்ன நான் மலையை பார்க்கல ஒரு குன்றை பாத்து பாத்து. என்னைய யாராவது ஆனா. ஆனா ஏய் ஏபுடி. ஏய் டபு கெவடியா அப்பா நான் சொல்லுடா அமர

Yeah. 8 வருஷம் 8 வருஷம் சும்மா ராஜி தா போனா அலங்காயி எதுமா பிட் என்னடா பிட் கட்ட முடியலடா பிடா ஏன்டா அது பெட் ஆடாத பிட் அது பிட் ஸ்டைல் ஜெல் முடியான்னு நான் நான் சாமியா வெச்சுல ஐயா நான் சாமியா அரஞ்சன தரங்க சாவரி கடையவே

டேய் என் நம்பு ரொட்டி சென்று மாசம் மாசம் மீட்டா சீங்க ஏன்னா மூணாவது மாசம் தான் நான் சோக்கியோ போட்டேன் போட்டேன் சொன்னாங்க போட சொல்லுங்க

உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமில்